ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உங்களை பார்க்கும்போது அந்த பையன் கிட்ட இருந்த ஃபீலிங்ஸ் கிடைச்சது. அதனால தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
ஏங்க, எனக்கு கூட அந்த பார்க்ல சின்ன வயசுல விளையாண்ட மாரி தான் ஞாபகம் வருதுங்க.
ஹலோ, என்ன விளாடுறீங்களா? நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா நான் தான் அந்த பையன் சொல்வீங்க போல.
என்ன நம்மளே பார்க்குறா? அட! சும்மா சொன்னேங்க. நானே இந்த பார்க் இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். பட் இருந்தாலுங்க, உங்களோட பார்த்து பேசி மிஸ் பண்ண மாரி தான் தோணுது. ஆனாலும் நான் தான் அந்த பையன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படி சொன்னா யார் தான் நம்ப போறா? நீங்க என்ன நம்பவா போறீங்க? ஐயய்யோ! ஏங்க அப்படி பார்க்காதீங்க. எனக்கு என்னமோ நான் தான் அந்த பையனோன்னு தோணுது.